ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றத பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற சாய்ந்த கோபுரம் எங்கு உள்ளது? உலக புகழ்பெற்ற சாய்ந்த கோபுரம் எங்கு உள்ளது? Options: option A Greece, option B France, option C Germany, option D Italy. உலக புகழ்பெற்ற சாய்ந்த கோபுரம் எங்கு உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி இத்தாலி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தேசிய நலவாழ்வு மற்றும் குடும்ப நல நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? தேசிய நலவாழ்வு மற்றும் குடும்ப நல நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Option A Hyderabad, option B Delhi, option C Chennai, option D Lucknow. தேசிய நலவாழ்வு மற்றும் குடும்ப நல நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி டெல்லி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எதற்கு இதயம் மூன்று அறைகளை கொண்டது? ஆப்ஷன் ஏ பசு, ஆப்ஷன் பி மனிதன், ஆப்ஷன் சி தவளை, ஆப்ஷன் டி மீன். கீழ்கண்டவற்றுள் எதற்கு இதயம் மூன்று அறைகளை கொண்டது? கேள்விக்கான சரியான பதில் தவளை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பூமியின் இரட்டை பிறவி என்று அழைக்கப்படும் கோள் எது? பூமியின் இரட்டை பிறவி என்று அழைக்கப்படும் கோள் எது? ஆப்ஷன் ஏ வியாழன், ஆப்ஷன் பி சந்திரன், ஆப்ஷன் சி புதன், ஆப்ஷன் டி வெள்ளி. பூமியின் இரட்டை பிறவி என்று அழைக்கப்படும் கோள் எது? கேள்விக்கான சரியான பதில் வெள்ளி.